DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னா, ஆங்கில மருந்து சாப்பிட்றேன் டாக்டர், நான் நிறைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் சாப்பிட்றோம். நிறைய பேர் இந்த சந்தேகம் இருக்கும். எல்லாரும் மருந்து சாப்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு 40-50% பேர் வந்து மருந்து சாப்பிட்டுட்டு தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். சர்க்கரைக்கு சாப்பிட்றோம், ப்ரெஷருக்கு சாப்பிட்றோம், இதய பாதிப்புக்கு சாப்பிட்றோம், மூட்டு வலிக்கு சாப்பிட்றோம், ஆஸ்துமாவுக்கு சாப்பிட்றோம், சைனஸுக்கு சாப்பிட்றோம், கர்ப்பப்பை பிரச்சனைக்கு, தைராய்டு பிரச்சனைக்கு, குழந்தையின்மை பிரச்சனைக்கு, அல்சருக்கு, தோல் நோய்க்கு, இப்படி நிறைய பிரச்சனைக்கு நம்ம மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கோம். அப்போது இந்த ஆங்கில மருந்து சாப்பிடும் பொழுது எனக்கு அது சரியாகலை சார், இப்போ சுகர் எனக்கு கட்டுப்படலை, நான் மாத்திரை சாப்பிட்றேன், 10 வருஷமாக சாப்பிட்றேன், இப்போது 5 வருஷமாக இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன், அப்போவும் எனக்கு சுகர் கட்டுப்படலை, ப்ரெஷரும் எனக்கு கூட இருக்குது, ஆங்கில மருந்தோடு சித்த மருந்துகளை சாப்பிட்லாமா அப்படின்னு இவங்க கேட்பாங்க. அதே போல் இப்போ இதயத்தில் பிரச்சனை இருக்குது, நான் ஸ்டென்ட் வச்சுருக்கேன், ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கேன், நான் வந்து அந்த இஞ்சி பூண்டு டானிக்கு சாப்பிடலாமா, சித்த மருந்து சாப்பிட்லாமா, ஆங்கில மருந்தோடு சேர்த்து எடுத்துக்கிட்டால் இதயத்தில் ஏதாவது வேறு எது பிரச்சனை வருமா அப்படிங்கிறவங்க பாதி பேர். அடுத்தது ஆஸ்துமாவுக்கு சார் நான் வந்து ரொட்டா கேப்ஸு பயன்படுத்துகிறேன், நெபுலைசர் வச்சுக்கிறேன், மாத்திரை சாப்பிட்றேன், அப்போது வந்து இந்த சித்தா எடுத்தால் எனக்கு சரியாக வருமா? இப்படி எல்லா நோய்களுக்கும் மருந்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க கேட்குற ஒரே கேள்வி, நாங்கள் மருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது சித்த மருந்துகளை சேர்த்து எடுத்துக்கலாமா அப்படிங்கிற கேள்வி தான் எல்லார்கிட்டையும் இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம். சித்த மருந்துகள் மருந்தே அல்ல, உணவுப் பொருட்களை மருந்தாக்கி கொடுப்பது. நல்லா புரிஞ்சுக்கணும். சமையலறையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மருந்தாக்கி கொடுப்பது, வெளியே மருத்துவ குணமுள்ள மூலிகைகளை மருந்தாக்கி கொடுப்பது, மருத்துவ குணமுள்ள உலோகங்களை முறையாக தயாரித்து மருந்தாக்கி கொடுப்பது. அப்போது அந்த மருந்தினுடைய அளவு, நாள் அளவு, துணை மருந்து, பத்திய முறைகள் எல்லாமே சொல்லப்படுகிறது. மருந்து கொடுக்கும்போது மருத்துவர் சொல்லிடுறாங்க. இதில் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. கொரோனா பாதிக்கப்பட்ட காலத்தில், டெங்கு பாதிக்கப்பட்ட காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் ஆங்கில மருந்து எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேரும் சித்த மருந்துகளை எடுத்துக்கொண்டார்கள், ஆயுர்வேத மருந்துகளை எடுத்துக்கொண்டார்கள், ஹோமியோபதி மருந்துகளை எடுத்துக்கொண்டார்கள். இந்த மருந்தினால் எந்த விதமான பாதிப்பும் வராது. மருத்துவர் ஆலோசனையோடு ஆங்கில மருந்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. மருத்துவர் ஆலோசனையோடு ஆங்கில மருந்தோடு சேர்த்து கட்டுப்படாத நிலையில், குணப்படாத நிலையில் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக பாதிப்புகள் குறையுமே ஒழிய பிற பாதிப்புகளை கண்டிப்பாக அது ஏற்படுத்தாது. எந்த ஒரு கான்ட்ரா இண்டிகேஷனும் இந்த மருந்தினால் நிச்சயமாக கிடையாது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொண்டு ஆங்கில மருந்து எடுத்துக்கொண்டிருக்கும் போது கட்டுப்படாத நிலைகளில் உரிய மருத்துவர் ஆலோசனையோடு நீங்கள் சித்த மருந்துகளை சேர்த்து எடுத்துக்கிட்டால் நிச்சயமாக சர்க்கரை கட்டுப்படும், இதய பாதிப்பு குறையும், மூட்டு வலி, ஆஸ்துமா, தோல் நோய், அல்சர் பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, இப்படி எல்லா நோய்களுக்கும் நீங்கள் இன்டகிரேட்டட் அப்ரோச் இருந்தால் நிச்சயமாக அதை நாம் குணப்படுத்தலாம், நலம் பெறலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.